அரசு, நீ இந்த ஊருக்கே மாசா இருக்கலாம், ஆனா உயிருக்கு பயப்படாத என் முன்னாடி தூசு.
அடுத்ததாக பரப்புரையாற்ற வருமாறு நான் அன்பு பாராட்டி அழைப்பது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி திரு எம் ஏ சுமந்திரன் அவர்கள்.
இந்த பரப்புரை கூட்டத்திலே தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற இலங்கை தமிழரசு கட்சியுடைய சாவகச்சேரி தொகுதி கிளை தலைவர், முன்னாள் வடக்கு மாகாண சபை உறுப்பினர் சட்டத்தரணி கேசவன் சாயமன் அவர்களே, இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தலைவர் வடக்கு மாகாண சபை தவிசாளர் ஐயா சி கே சிவஞானம் அவர்களே, மட்டக்களப்பு பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ ராசமாணிக்கம் சாணக்கியன் அவர்களே, இலங்கை தமிழரசு கட்சியினுடைய சாவகச்சேரி தொகுதி கிளை செயலாளர் அண்ணன் தங்கராசு அவர்களே, இந்த தேர்தலிலே போட்டியிடுகிற வேட்பாளர்கள், ஆதரவாளர்கள், கட்சி செயற்பாட்டாளர்கள் என்று தங்களை சொல்லிக் கொண்டிருக்கிற ஒரு கட்சியினர் நாட்டின் ஆட்சியை பிடித்திருக்கிறார்கள், தனியாக பிடித்திருக்கிறார்கள். மூன்றே மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களோடு இருந்த ஒரு கட்சி திடீரென்று இந்த பாராளுமன்றத்திலே நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை பெற்றது. மூன்றிலிருந்து நூற்றி ஐம்பத்தி ஒன்பதுக்கு அதிகரித்திருக்கிறது. அது நாட்டிலே ஒட்டுமொத்தமாக ஒரு மாற்றம் ஏற்பட வேண்டும், அடிப்படையான ஒரு மாற்றம் ஏற்பட வேண்டும் என்கின்ற ஒரு ஏக்கத்தின் பிரதிபலிப்பாக இருக்கலாம். ஆனால் அந்த பிரதிபலிப்போடு இன்னும் ஒரு சிறிய விடயமும் நடந்திருக்கிறது. தமிழர் பிரதேசங்களிலேயும் அவர்களுக்கு தமிழ் மக்கள் ஓரளவுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். பாராளுமன்ற தேர்தலிலே, ஜனாதிபதி தேர்தலிலே அனுரகுமார திசாநாயக்க வடக்கிலேயும் கிழக்கிலேயும் இருக்கிற சகல தேர்தல் மாவட்டங்களிலேயும் தோற்று தோல்வியிட்டார். இலங்கை தமிழரசு கட்சி இலங்கை தமிழரசு கட்சி யாருக்கு ஆதரவளித்ததோ அவர்தான் வடக்கு கிழக்கு மாகாண மாவட்ட மாகாணங்களிலே இருக்கிற சகல தேர்தல் மாவட்டங்களில் வெற்றி பெற்றவர். ஆனால் அனுரகுமார திசாநாயக்க நாற்பத்தி ரெண்டு சதவீதத்தோடு ஜனாதிபதியாக வந்தவுடனே சரி அவருக்கே பாராளுமன்ற பெரும்பான்மையை கொடுப்போம் என்று சொல்லி நாட்டு மக்கள் கொடுத்திருக்கிறார்கள். தமிழ் பிரதேசங்களிலேயும் அப்படியான ஒரு சிந்தனை ஏற்பட்டதோ இல்லவோ அவர்களுக்கு ஓரளவு வாக்கு கிடைத்திருக்கிறது. யாழ் யாழ் தேர்தல் மாவட்டத்திலே இருபத்தைந்து சதவீதமான வாக்கு அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. ஆனால் அதனுடைய பிரதிபலிப்பு மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள். ஆகையால் அவர்கள் இப்பொழுது என்ன சொல்ல தலைப்படுகிறார்கள் என்றால், தமிழ் மக்களும் எங்களுக்குத்தான் ஆணையை தந்திருக்கிறார்கள், தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு என்பதும் அது எங்களுக்குத்தான் தெரியும், நாங்கள் தான் அதை தீர்மானிக்க வேண்டும், மக்கள் எங்களுக்கு அந்த ஆணையை கொடுத்து விட்டார்கள் என்று சொல்ல தலைப்படுகிறார்கள். இது மிக மிக அபாயகரமான ஒரு விடயம். இலங்கையிலே வாழுகிற தமிழ் மக்களை பொறுத்தவரையிலே ஐம்பதாம் ஆண்டுகளிலே இருந்து திட்ட தெளிவாக எங்களுக்கான அரசியல் நிலைப்பாடு என்ன என்பதை தவறாமல் நாங்கள் சொல்லி வந்திருக்கிறோம். ஒவ்வொரு தேர்தலையும் சொல்லி வந்திருக்கிறோம். சமஷ்டிக்கு குறைவான எந்த தீர்வையும் தமிழ் மக்கள் ஒரு காலமும் ஏற்றுக்கொண்டதில்லை. இந்த பாராளுமன்ற தேர்தலையும் கூட இப்படியாக அவர்கள் சொல்ல தலைப்பட்டாலும் கூட இலங்கை தமிழரசு கட்சி தான் இந்த பாராளுமன்றத்தையும் மூன்றாவது பெரிய கட்சி. வடக்கு கிழக்கிலே இருக்கிற சகல தேர்தல் மாவட்டங்களில் இருந்து பிரதிநிதிகளை தெரிவு செய்ய அனுப்பியிருக்கிற ஒரே தமிழ் கட்சி இலங்கை தமிழரசு கட்சி தான். மற்ற கட்சிகளுக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இங்கே, இன்னொருவருக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அங்கே, அப்படி அப்படியாக இருக்கிறது. சுயேட்சையாக இன்னொருவர் அப்படியாக இருக்கிறது. ஆனால் சகல தேர்தல் மாவட்டங்களையும் தமிழ் மக்களுடைய ஆணையை சுமந்து நிற்கிற கட்சி இலங்கை தமிழரசு கட்சி. அது காரணம் எங்களுடைய அடிப்படை கொள்கையே சமஷ்டி, அதிகார பகிர்வு. நாட்டிலே எண்ணிக்கையிலே பெரும்பான்மையான ஒரு மக்கள் இருக்கிற வரைக்கும், தேசிய இனப்பிரச்சனை தீர்கிற வரைக்கும் அந்த எண்ணிக்கையிலே பெரும்பான்மையாக இருக்கிறவர்கள் தான் ஆட்சியை பிடிப்பார்கள். அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான் ஜனாதிபதியாக வரலாம், ஆட்சியிலே இருக்கலாம். அது மாறப்போவதில்லை. தமிழ் தேசிய பிரச்சனை தீர்ந்து எங்களுடைய நாட்டின் பெரும்பான்மையின மக்களும் ஒரு அரசியல் முதிர்ச்சியை பெறுவார்களாக இருந்தால் நிலைமை மாறலாம். ஆனால் அதற்கு நீண்ட தூரம் பயணிக்க வேண்டியிருக்கிறது. அப்படியான ஒரு சூழ்நிலையிலே நாட்டின் தலைமைத்துவம், மத்திய ஆட்சி அவர்களோடு தான் இருக்க போகிறது.
ஆனால் நாங்கள் அதிகார பகிர்வு கேட்டுக் கொண்டிருக்கிற ஒரு மக்கள், ஒரு தேசம், எங்களுக்கு சுய நிர்ணய உரித்து உண்டு. ஒரு தேசமாக, ஒரு மக்களாக சர்வதேச சட்டத்திலே எங்களுக்கு சுய நிர்ணய உரிமை உண்டு. அதை வலியுறுத்தி சொல்லிக் கொண்டிருக்கிற நாங்கள், எழுபது வருடங்களுக்கு மேலாக சொல்லிக் கொண்டிருக்கிற நாங்கள், எங்களுடைய மக்களுடைய ஆணை இப்பொழுது அப்படியானதல்ல, எங்களுக்கு அதிகார பகிர்வு வேண்டாம், நாங்கள் மற்றவர்களோடு இரண்டர கலந்து விட்டோம் என்கின்ற பாணியிலே ஒரு தேர்தல் முடிவு வரக்கூடாது. சென்ற பாராளுமன்ற தேர்தலிலே அப்படியாக வந்திருப்பதாக இன்றைய ஆட்சியாளர்கள் சொல்லுவதை அதை பொய் என்று நிரூபிப்பதற்கு இப்பொழுதே முதல் தடவையாக ஆறு மாத காலத்துக்குள்ளேயே எங்களுக்கு அரிய சந்தர்ப்பம் ஒன்று வாய்ப்பிருக்கிறது. அதுதான் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல். உள்ளூர் ஆட்சி எங்களுடைய கையிலே இருக்க வேண்டும். இதைத்தான் நாங்கள் கேட்கிறோம். இந்த மட்டத்திலே அல்ல, மாகாண மட்டத்திலே எங்களுக்கு ஒரு சமஷ்டி ரீதியான அதிகார பகிர்வை கேட்கிற நாங்கள் உள்ளூர் அதிகாரங்களை கூட நாங்கள் எங்களுடைய கையிலே வைத்திருக்காவிட்டால், உள்ளூர் அதிகாரங்களை கூட மத்தியிலே ஆட்சி செய்கிறவர்களுக்கு கொடுப்பவர்களாக இருந்தால் எங்களுடைய இந்த நீண்ட நெடிய அரசியல் நிலைப்பாடு மாறிவிட்டதாக சொல்லப்படும். அது மாறவில்லை, அதிலே மாற்றம் கிடையாது. அந்த செய்தி, அதாவது இலங்கையில் தமிழ் மக்களுடைய அரசியல் நிலைப்பாட்டிலே, சமஷ்டி தீர்வு என்கின்ற அரசியல் நிலைப்பாட்டிலே எந்தவித மாற்றமும் இல்லை என்று அடித்துச் சொல்லுகிறதற்கான ஒரு வாய்ப்பு இந்த தேர்தலில் எங்களுக்கு வாய்ப்பிருக்கிறது. ஆகவே நாங்கள் சொல்கிறோம், மத்திய அரசாங்கம் அவருடைய கையில் தான் இருக்க போகிறது. எழுபத்தைந்து சதவீதமானவர்கள் எண்ணிக்கையிலே பெரும்பான்மையானவர்கள் அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அவர்கள் எவ்வளவு இருக்கட்டும், நாடு எவ்வளவு இருக்கட்டும், ஆனால் ஊர் நம் வீட்டோடு இருக்கட்டும். அதைத்தானே நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம் இவ்வளவு காலம். அதிலே மாற்றமில்லை என்று சொல்லுகிற ஒரு பாரிய செய்தியை, ஒரு முக்கியமான செய்தியை இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களின் மூலமாக எங்களுடைய மக்கள் வழங்க வேண்டும். அப்படி வழங்குகிற போது அது இலங்கை தமிழரசு கட்சிக்கு மட்டும்தான் அந்த ஆணையை கொடுக்க முடியும். நாங்கள் மற்ற தமிழ் கட்சிகளை விமர்சிக்கவில்லை. நாங்கள் சாணக்கியன் சொன்னதை போல நாங்கள் விமர்சிக்கவில்லை. எங்களுக்குள்ளே வாக்குகள் பிரிவடைவதாலே வேறொருவர் முன்னிலையிலே வருகிறார் என்ற குற்றச்சாட்டுக்கு நாங்கள் பலியாக விரும்பவில்லை. ஆனால் சமஷ்டி தான் எங்களுடைய தீர்வு என்று சொன்னது நாங்கள், இத்தனை காலமும் அதான் எங்களுடைய தீர்வு என்று சொல்லுகிறது நாங்கள்.
அதை ஏளனம் செய்தவர்கள் எல்லாம் கடந்த காலங்களிலே அதை ஏளனம் செய்தவர்கள் எல்லாம் இப்பொழுது தாங்களும் சமஷ்டி தீர்வொன்றை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வைத்திருக்கிறோம், அவர்களை நாங்கள் அரவணைக்கிறோம், எங்களுடைய அரசியல் நிலைப்பாட்டுக்கு அவர்கள் வந்துவிட்டார்கள். இவ்வளவு காலம் ஏற்றுக்கொள்ளாமல் இருந்த அத்தனை தமிழ் கட்சிகளும் இப்பொழுது சமஷ்டி சமஷ்டி சொல்றாங்க. ஆனால் சமஷ்டி கட்சி என்ற பெயரை வைத்திருக்கிற நாங்கள் தான் அதை நீண்ட காலமாக எங்களுடைய மக்களுடைய நிலைப்பாடாக தொடர்ச்சியாக வெளிப்படுத்தி வந்திருக்கிறோம். ஆனபடினாலே நாங்கள் அவர்களை விமர்சிக்காவிட்டாலும் நீங்கள் இலங்கை தமிழரசு கட்சிக்கு தான் வாக்களிக்க வேண்டும், சமஷ்டி கட்சிக்கு தான் வாக்களிக்க வேண்டும், ஒரு கட்சிக்கு தான் வாக்களிக்க வேண்டும், பிரதான தமிழ் கட்சிக்கு தான் வாக்களிக்க வேண்டும். அப்படியாக வாக்களிக்கிற போதுதான் அந்த வாக்குகளை ஒன்று சேர நாங்கள் ஒரு சக்தியாக, ஒரு மாபெரும் இயக்கமாக வடக்கு கிழக்கிலே இருந்து அத்தனை தேர்தல் மாவட்டங்களிலே இருந்து இந்த கட்சிக்கு தமிழ் மக்கள் வாக்களிக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய ஒரே கட்சி இலங்கை தமிழரசு கட்சி தான். வேறு கட்சி எல்லா மாவட்டங்களிலும் கிடையாது. ஆகையினால் இந்த உள்ளூர் தேர்தலிலே உள்ளூர் அதிகாரங்கள் எங்களுடைய கையிலே இருக்க வேண்டும். அதை உரத்து சொல்லுகிற, அதை தன்னுடைய அரசியல் நிலைப்பாடாக கொண்டிருக்கிற இலங்கை தமிழரசு கட்சிக்கு வாக்களிப்பதன் மூலமாகத்தான் அந்த செய்தி திட்ட தெளிவாக சொல்லப்படும். ஆகையினாலே வேட்பாளர்கள், எங்களுடைய கட்சி அங்கத்தவர்கள் வாக்காளர்களோடு இதை குறித்து பேச வேண்டும். வாக்காளர்களுக்கு இந்த உண்மையை சொல்ல வேண்டும். இந்த முக்கியத்துவத்தை உணர வைக்க வேண்டும். அதன் மூலமாக இந்த தேர்தலிலே, பாராளுமன்ற தேர்தலுக்கு உடனடியாக வருகிற இந்த தேர்தலிலே தமிழ் மக்கள் தெளிவாகத்தான் இருக்கிறார்கள். சமஷ்டி கட்சிக்கு தான் வாக்களிக்கிறார்கள். சமஷ்டி தான் எங்களுடைய தீர்வு, அதிலே மாற்றம் கிடையாது என்கின்ற செய்தியை இந்த உள்ளூர் அதிகார சபைகளை நாங்கள் வீட்டோடு வைத்திருக்கிற அந்த செய்தியோடு சேர்த்து சொல்ல வேண்டும் என்று உங்களுக்கு அன்பாக கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.